எந்த அணியும் செய்யாத மாபெரும் உலகக்கோப்பை சாதனையை செய்த ரோஹித் படை. T20 உலகக்கோப்பையை வென்ற எந்த ஒரு அணியும் செய்யாத மாபெரும் சாதனையை செய்துள்ளது rohitsharma தலைமையிலான இந்திய அணி. இதுவரை எந்த ஒரு அணியும் T20 உலகக்கோப்பையில் ஒரு போட்டியில் கூட தோல்வியடையாமல் கோப்பையை வென்றதே இல்லை. அந்த அரிய சாதனையை rohitsharma தலைமையிலான இந்திய அணி செய்துள்ளது. இது cricket உலகில் மிக பெரும் சாதனையாக பார்க்கப்படுகின்றது. இதன் மூலம் T20 போட்டிகளில் இந்திய அணியின் ஆதிக்கம் வெளிப்படையாக உலகுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. 2024 T20 உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணி குரூப் சுற்றில் அயர்லாந்து, பாகிஸ்தான் மற்றும் அமெரிக்கா ஆகிய 3 அணிகளை வீழ்த்தியது. கனடா அணியுடனான குரூப் சுற்று போட்டி மழையின் காரணமாக கைவிடப்பட்டது. இதனையடுத்து ஒரு தோல்வி கூட சந்திக்காமல் இந்திய அணி குரூப் சுற்றிலிருந்து சூப்பர் 8 சுற்றுக்கு முன்னேறியது. சூப்பர் 8 சுற்றில் ஆப்கானிஸ்தான், ஆஸ்திரேலியா மற்றும் வங்கதேசம் ஆகிய 3 அணிகளை வீழ்த்தி அரையிறுதிக்கு முன்னேறியது இந்தியா. அரையிறுதியில் 2022 T20 உலகக்கோப்பை சாம்பியன் அணியான இங்கிலாந்தை ஆதிக்கம் செலுத்தி வீழ்த்தியது. அடுத்து இறுதிப் போட்டியில் இந்திய அணியைப் போலவே இந்த உலகக்கோப்பை தொடரில் ஒரு போட்டியில் கூட தோல்வியடையாத தென்னாப்பிரிக்கா அணியை சந்தித்தது. இந்த இரண்டு அணிகளில் எந்த அணி வெற்றி பெற்றாலும் இந்த உலகக்கோப்பையில் புதிய சாதனை படைக்கப்பட வாய்ப்பு இருந்தது. இந்த நிலையில் இறுதிப் போட்டியில் இந்திய அணி 7 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. அதன் மூலம் T20 உலகக்கோப்பை தொடரில் ஒரு தோல்வி கூட அடையாமல் கோப்பையை வென்ற முதல் அணி என்கின்ற பெருமையை பெற்றது இந்திய அணி. இந்த இறுதிப் போட்டியில் இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்து 176 ரன்கள் குவித்திருந்தது. இதுவே உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் முதலில் பேட்டிங் செய்யும் அணி எடுத்த அதிகபட்ச ஸ்கோராகும்.